ஒரு காலத்துல ஒரு தாத்தா அவரோட பேரன்கிட்ட லைஃப் பத்தி சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. அப்போ அந்த பையன்கிட்ட சொன்னாரு, உனக்குள்ள ஒரு பெரிய ஃபைட் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு ஓநாய்களுக்குள்ள சண்டை. ஒன்னு ரொம்ப கெட்டது, கோபம், பொறாமை, கவலை, பேராசை, ஈகோன்னு எல்லாம் நிறைஞ்சது. இன்னொன்னு ரொம்ப நல்லது, சந்தோஷம், அமைதி, அன்பு, நம்பிக்கை, கருணைன்னு எல்லாமே அதுல இருக்கு. பேரன் யோசிச்சுட்டு கேட்டான், தாத்தா இதுல எது ஜெயிக்கும்? அதுக்கு தாத்தா சிம்பிளா சொன்னாரு, நீ எதுக்கு சாப்பாடு போடுறியோ அதுதான் ஜெயிக்கும். இந்த ஸ்டோரியில இருந்து நாம ரெண்டு விஷயம் கத்துக்கலாம். ஒன்னு, நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இந்த ரெண்டு விதமான எண்ணங்களும் இருந்துகிட்டே இருக்கும். கெட்ட எண்ணங்களை சுத்தமா ஒழிக்க முடியாது, ஆனா அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஜிம்முக்கு போக கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. வாரத்துல 5 நாள் போயிட்டு ஒரு நாள் சோம்பேறித்தனமா இருக்கீங்கன்னா உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. 5 நாள் நல்ல ஓநாய்க்கு சாப்பாடு போட்டீங்க, ஒரு நாள் கெட்ட ஓநாய்க்கு போட்டீங்க, அவ்வளவுதான். ரெண்டாவது விஷயம், சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். வருஷக்கணக்கா ஜிம்முக்கு போகாத ஒருத்தர் 100 கிலோ குறைக்க நினைக்கிறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயமா தோணும். ஆனா அவங்க ஒரு சின்ன ஸ்டெப்பா ஜிம்முக்கு போறது, ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்றதுன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அது நல்ல ஓநாய்க்கு சாப்பாடு போடுற மாதிரி. நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான ஒரு ஓட்டு போடுற மாதிரி. ஆனா இந்த ஸ்டோரிக்கு இன்னொரு எண்டிங்கும் இருக்கு தெரியுமா? அதுல தாத்தா வேற மாதிரி சொல்றாரு. நீ ரெண்டு ஓநாய்க்கும் சரியா சாப்பாடு போட்டா ரெண்டுமே நல்லா இருக்கும்னு சொல்றாரு. ஏன்னா நீங்க ஒரு ஓநாய்க்கு மட்டும் சாப்பாடு போட்டா இன்னொன்னு எப்போ உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு ஓநாய்க்கும் சாப்பாடு போட்டா ரெண்டுமே உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். கெட்ட ஓநாய்கிட்டையும் நல்ல விஷயங்கள் இருக்கு, தைரியம், துணிச்சல், பிடிவாதமா இருக்கிறதுன்னு. நல்ல ஓநாய்கிட்ட கருணை, அன்புன்னு இருக்கு. ரெண்டும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் லைஃப் நல்லா இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு எந்த வெர்ஷன் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸோட உங்களை மீட் பண்றேன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.